அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக இன்று நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் என்ன என்றால், வருகிற டிசம்பர் 28 அன்று நடைபெறும் ஈரோடில் மாநாட்டில் எல்லாரும் கலந்து கொண்டு விவசாயிகள் கோரிக்கை அங்கே சொல்லி, நம்மளுடைய விவசாய கோரிக்கைகள் என்னென்றால், விவசாய கடன் ரத்து செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கு ஃப்ரீ கரண்ட் தர வேண்டும் என்று சில கோரிக்கைகள் ஐயா முன் வச்சுக்கிறார். அதுக்கு நாம் என்ன செய்ய வேணும்னா, நாமளும் ஒரு குழு சேர்ந்து ஒரு அஞ்சு பஸ்ஸோ நாலு பஸ்ஸோ எடுத்துன்னு போய் மீட்டிங்கை வெற்றிகரமாக நடத்தி நம்ம கோரிக்கை நாமளே மீட்டு எடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சூளிகை ஒன்றிய செயலாளர் பி. நாகராஜ். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பாதுகாப்பு சங்கம் அதெல்லாம் கூட்டம் போட்டு இருக்கிறாங்க. மகாநாடு போனா பொம்பளைங்க ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு 100 100 பேர் ஒரு அஞ்சு பஸ் ஏற்றின்னு போருக்கு நன்றி எல்லாரும்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயற்குழு கூட்டம் எதற்காக என்றால், ஆலோசனை கூட்டம் எதற்காக என்றால், டிசம்பர் 28ஆம் தேதி ஈரோட்டில் மாநாடு, விவசாயிகள் கடன் தள்ளுபடி மாநாடு நடைபெறுகிறது. மற்றும் நாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எதற்கென்றால், நாம் செல்வதற்காக பஸ் வசதி எப்படி செய்ய வேண்டும், கிராமம் கிராமமாக சென்று பிட் நோட்டீஸ் கொடுத்து விவசாயிகள் எல்லாம் திரட்ட வேண்டும். நாம் அவர்களை சேஃப்டியாக கூட்டுன்னு போயிட்டு கூட்டின்னு வர்றதுக்கு என்ன வழி? இது டோல்கேட் வந்து நிறைய நிறைய இருக்கிறது. அதுக்கு எல்லா மாநில தலைவர் ஆலோசனை செய்து அந்த டோல்கேட்டு ஃப்ரீ எல்லா விவசாயிகள் வந்து போறதுக்காக கேட்டு இதான் என்னோட கோரிக்கை கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு மத்திய மாவட்ட தொண்டரணி செயலாளர் கிருஷ்ணன் சி. கிருஷ்ணன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு விவசாய பாதுகாப்பு சங்கத்தினருக்கு எல்லாருக்கும் வணக்கம். டிசம்பர் 28ஆம் தேதி மாநாடு போட்டிருக்காங்க ஈரோட்டில். அங்கே வந்து நம்ம எல்லாரும் போய் கலந்துக்கணுன்ட்டு கோரிக்கை. இப்போ இந்த மீட்டிங் என்னத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனா, எப்படி போகணும், எப்படி வரணும், நம்ம பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வரணும். இது வந்து கட்சி கிடையாது, எல்லாம் பணம் வர்றதுக்கு நம்ம கையெழுத்து போட்டு 100 ரூபாய், 50 ரூபாய் போட்டு நம்ம பாதுகாப்பாக போயிட்டு சேஃப்டியாக வரணும் மறுபடியும். அதுக்கோசரம் எல்லாருமே விவசாய சங்கத்துக்காரர் எல்லாம் கேட்டுக்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டெய்லி கோட்டை ஏரியா எடுத்துக்கோங்க. ஃபாரஸ்ட் ஏரியாவில் யானைங்க, பன்னிங்க, மயில்கள்லாம் பிரச்சனைக்கு இருக்குது விவசாயிகள். இதுக்கெல்லாமே விவசாய வனத்துறை சட்டம் ஒன்று கொண்டு வரணும்னு பிளான் போட்டிருக்காங்க. வனத்துறை திருத்தம் சட்டம் ஒன்று கொண்டு வரணும்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டிருக்காங்க. நாமெல்லாம் தலைவருக்கு உறுதுணையாக நின்று அவங்க கூட நாங்கள் செயல்படலாம், நம்மளாம் எப்படி செய்யலாம், இந்த மாவட்டத்திலிருந்து நம்ம எப்படி போகலாம், டிசம்பர் 28க்கு நம்ம எப்படி செய்யணும். இப்போ யாரும் விவசாயிக்கிட்ட யாருக்கிட்டையும் காசு இல்லை. எல்லாரும் 10 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபா, 200 ரூபா போட்டணும், வண்டிக்கு பேசணும், இதுக்கு மேலே பாம்ப்ளேட்ஸ் அடிக்கணும். நாமளும் ஒரு விவசாய சங்கத்தில் இருக்கிறோம்னாக்கே ஒரு பேனர் வைக்கணும். நாங்கள் எங்கள் சங்கத்து மூலியமாக இந்த மாதிரி நம்ம தலைமை இப்படி செஞ்சு நிற்குது அன்னு நாமெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு அடையாளம் காட்டணும். அந்த அடையாளத்துக்காக தான் உங்களெல்லாம் இப்போ இங்கே வந்து கேட்டுன்னு இருக்கோம். எல்லா நிர்வாகிகளும் வந்து வந்து சேர்ந்துருக்குங்க. உங்க அவங்கவுங்க மனசில் என்னென்ன இருக்குதோ எல்லாமே ஒரு ஒருத்தரா எப்படி எப்படி செய்யணும்ன்ட்டு உங்க உங்க மனசுல என்ன இருக்குதோ அது மட்டும் எங்களுக்கு தெளிவுபடுத்தினா நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம்.
எப்படி செய்யணும், எப்படி செஞ்சா
தெரிஞ்சவங்க இருக்காங்க, தெரியாதவங்க இருக்காங்க. நாமெல்லாம் விவசாயிக்கு தான். யாரும் எல்லாம் பொருளாதார நிபுணர்கள் யாரும் இல்லை. தெரிஞ்சதோ தெரியாததோ ஏதோ ஒன்று பேசணும். நான் உனக்கு என்ன தெரியுமோ அது மட்டும் சொல்லு.
இது முக்கியமான இது என்னன்னா எல்லாருக்கும் தெரியணும்.
ரொம்ப நன்றி.
டிசம்பர் 28ஆம் தேதி, டிசம்பர் 28ஆம் தேதி இது வந்து மாநாடுன்றது எல்லாருக்கும் தெரியணும். முதல்ல நம்மளுக்கு அன்னைக்கு எந்த வேலை இருந்தாலும் நம்ம அதனுடைய இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கணும். டிசம்பர் 28 தேதி எந்த காரணத்திலும் நம்ம வேற ப்ரோக்ராம் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது.
சரி, அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணா தியாகராஜ் அண்ணா அவர்களே எக்ஸ் கவுன்சிலர், மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் விவசாய மக்களுக்கும் விவசாய உறுப்பினர்களுக்கும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டி தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படிக்கு மத்திய மாவட்ட செயலாளர் டி எம் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.